குழம்பு ரெடி. வணக்கம், எப்படிங்க? நான் தான் குணால் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோமா, கேரளா ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு தான் சாப்பிட போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? நம்ம வீடியோவை இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை சேர்த்து பாருங்கள், சப்ரஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் அடங்காத சேனலுக்கு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சொன்ன மாதிரியே கேரளா ஸ்டைலில் தான் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கோம். அதை தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். போகலாமா சாப்பாட்டுக்கு? Karuvadu Kulambu Kerala ஸ்டைலில் வச்சுருக்கு. எல்லாமே கேரளா மசாலா தான் போட்டிருக்கு. எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கு. இது எப்படி இதுன்னு தெரியல, பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேவா? சூடாக இருக்குல்ல? நம்ம ஊரில் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஊர் குழம்புக்கும் கேரளா குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து இந்த எண்ணெய் ஊற்றுனவால இந்த கேரளா வாடை அடிக்குதுன்னு நினைக்கிறேன். தேங்காய் எண்ணெய் அவங்க தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்பாங்க. ம் நாம் எப்படி கருவாடு குழம்பு வைக்கிறோமோ அதே ஃபீல் தான் இருக்குது. ஏன்னா ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கை வலிக்குது. ரொம்ப சூடாக இருக்குது. ம் செம்மையான ஒரு ஃபீல். ஆ அது ம் இந்த கருவோடும் சாப்பாடும் கூடி சேர்த்து ஒரு அடி. அது என்ன கருவாடு தெரியுமா? நம்ம ஊரில் போடுவோம்ல நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்களா, அந்த கருவாடு தான் இது. நான் தமிழ்நாட்டு ஸ்டைலில் வைக்கலான்னு நினச்சேன். கேரளாக்காரில் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறார். அவர் தான் நம்ம ஊர் ஸ்டைல் வைடா வச்சு சாப்பிட்றா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. நல்லா அவரே வந்து சேர்ந்து ஊற்றுட்டு போனார். ம் கருவேப்பிலை எப்படி எடுத்து இந்த ஓரமாக போட்டுடலாம். உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவல். லைட்டாக கொஞ்சம் காரமாக இருக்குது, சூடாக இருக்குது, லைட்டாக காரமாக இருக்குது. ம் ம் அந்த அண்ணன் கை ரேஷி என்னன்னு தெரியல, சூப்பராக இருக்குது. ம் ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவே பார்த்துட்டு இருக்கீங்க, வியூஸ் மட்டும் ஓடுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Adangathavan சேனலுக்கு, ஓகேவா? ம் கருவாட்டு குழம்புனா கருவாட்டு குழம்பு தான். வச்சு ஒரு புடி பிடிச்சி தலை வலித்தான். என்னன்னு தெரியுமா? இஞ்சி இஞ்சி நசுக்கி அப்படியே போட்டுக்கிறாரு. வச்சு ஒரு வெளு வெளுக்கு நித்தான். கருவாட்டு குழம்பு இது வந்து கெட்டியாக வச்சுக்கிறாங்க, தண்ணியாட்டம் வைக்கல. நம்ம ஊர் ஸ்டைலில் தண்ணியாட்டம் தான் வச்சு சாப்பிடுவாங்க, அருமையாக இருக்கும். இந்த உடம்பு வலி, இந்த மூட்டு வலி இதெல்லாம் ஓடிடும் கருவாட்டு குழம்புல. ஜுரங்கிரம் பிடிச்சிருந்தா கூட, சளி சளி ஜுரம்லாம் பிடிச்சிருந்தா கூட எல்லாம் போயிடும். தண்ணியாட்டம் வச்சு சாப்பிட்றது. இது நாங்கள் கெட்டியாக வச்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ம் சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டு. இந்த கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மசாலாவும் இந்த கருவாடும் தேடி பிடிச்சி வாங்கணும் நாங்கள் ரெண்டு பேரும் போய். வேறு லெவல், செம்மையாக இருக்குது. இதேமாரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை அடங்காதவன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். என் வீடியோ பார்க்காததெல்லாம் பின்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், அதுலேயும் போய் பாருங்கள். ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடங்காத சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ண பண்ண தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? Okay, bye, see you, thank you. இந்த கருவாட்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கீழே சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye, see you.